இந்த துவா வந்து இந்த வாட்ஸ்அப்புகள் அங்கே இங்கே டைமில் நம்ம துவா போடுற டைமில் யோசிச்சு போடணும். ஸ்டிக்கர் எடுத்து போட்டுடுறது, சரியான ஸ்டிக்கர் அனுப்புகிறான்னு முதலாக பார்க்கணும். நிறைய பேருக்கு அரபுல இருந்தால் போட்டால பாரக் அப்படின்றீங்க, எதுக்கு இருக்காது, புறவு பார்த்தா மாற்றி அனுப்பினதாகவும் இருக்கும். அது முதல் முக்கியம். ரெண்டாவது, துவா ஸ்டிக்கர் அனுப்பினா அது வந்து நீங்கள் துவா கேட்டதாக ஆகாது. அதில் வந்து நம்ம அந்த வார்த்தையை சொன்னா தான் பாரக் அல்லாஹு லக்க அண்டு நம்ம சொன்னா தான் அது துவா கேட்டதாக என்ன செய்யும் ஆகும். அடுத்தது, இந்த ஸ்டிக்கர் துவாக்கள் வந்து உண்மையிலே ஒரு பிதத்தாகிருமோன்ற ஒரு கேள்வி இந்த ஸ்டிக்கர் துவாக்கள். ஏன்னா அந்த டிசைன் எல்லாம் பண்ணி அது பண்ணி போகுது. அது உண்மையிலே துவாவுடைய நோக்கம் அதில் வருதா, ஒரு இது வருதான்னு ஒரு சைனா நம்ம போடுறோம்னா வேறு விஷயம். சைனாண்டா உங்களுக்கான துவா கேட்டுட்டோம் என்றதுக்கான ஒரு அடையாளமாக நம்ம என்ன செய்கிறோம், அதை போடுறோம். உண்மையிலே இங்கே துவா கேட்டோம்னு. ஆனால் அப்படி நிறைய பேர் நினைக்கிறது இல்லை. ஜனாசாவுக்கே அந்த துவா டைப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அல்லாஹு மஃபுர்ல வரும் டக் டக் டக்குன்னு போட்டுருது. வழங்கிட்டா அஞ்சாறு குரூப்பில் போட்டிருப்பாங்களா ஜனாசாவை, அதை எடுக்கிற தர தர தரன்னு ஃபோர்வர்ட் பண்ணுறது, அவருக்கு துவா கேட்டேன்றது. அப்படி ஒரு நிலைமை வந்துடும். அப்போ அது ஒரு மோசமான ஒரு நிலை. நம்ம அது வந்து ஒரு அடையாளமான அனுப்பினாலும் நம்ம உண்மையாகவே என்ன செஞ்சிடணும், நம்ம துவா கேட்டு விட வேண்டும்.